அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கோழிப்பண்ணையுடன் 5000 ஸ்கொயர் ஃபீட் கோழிப்பண்ணையுடன் ஒரு 2 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குங்க. எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமி வந்து அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா தனி ஃப்ரீ EB service வந்துருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க, தோப்புக, வீடுக, மெல்பெரி, பப்பாளி, வெங்காயம் எல்லாமே வந்துருங்க. நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் வந்திருக்குங்க. பாருங்க, பக்கத்துலேயே ஒரு கம்பெனி இருக்குதுங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து இந்த பூமியில் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் வர வெங்காயம் எல்லாம் போட்டுருக்காங்க பாருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. கோழி பண்ணை வந்துங்க பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கோழி பண்ணை இருக்குதுங்க. ஜால மூலையில் தொட்டிங்க, வாஸ்து பிரகாரம் வந்துடுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேசியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து பூமியாக வந்துடுங்க. ஒரு 400 அடி வந்துடுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், தோப்புங்க எல்லாமே அருமையாக இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோழி பண்ணை ஓடனால கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபா செலவாகுங்க. எல்லாம் மொத்தமாக 2 ஏக்கர் சேர்ந்து 1 கோடி ரூபா சொல்கிறாருங்க. தார் ரோடு பேஸ் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 450 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இந்த பூமி பிடிச்சி என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.